இப்ப எல்லாம் என்ன கேட்குறாங்க, என்ன பெரியார அடிச்சு முடியும், இப்ப கால் வரைக்கும் தான் புதைச்சிருக்கு. நான் போடுவேன் பாரு, பெரியாரை பேணாது ஒழுகில் பெரியாரால் பேரா இடும்பை தரும் அப்படின்னு வள்ளுவ பெருமகனார் குறள் எழுதியிருக்காரு. அதை போட்டு பெரியாரை போற்றுவோம். பாரு, போடுறேன் பாரு, போடுறேன் பாரு, யார் பெரியார்னு சொல்லுவேன் பாரு. எல்லாமே உங்களுக்கு பெரியார். எம் இனத்தின் முன்னவர்கள் ஒவ்வொருவரும் எங்களுக்கு பெரியார். இங்கே 3 பெரியார். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். செயற்கரியார் செய்வார் பெரியார், செயற்கரியை செய்வார். சரிதானே? எங்களுக்கு எல்லாம் எங்க ஐயா பேசுனாங்க, மறைமலையடிகள் ஒரு பெரியார், சிலவு ம.பொ சிவஞானம் ஐயா ஒரு பெரியார். ஏன் எங்களை பெரியார்னு சொல்லாம ஈவே ராமசாமி என்று சொல்ல, அது ஐயா போடுறதே அதிகம், ஐயா ஈவே ராமசாமி என்று. கலைஞர்னு சொல்ல மாட்டீங்களே, முன்னாடி சொல்ல, இப்ப சொல்லல. ஐயா கருணாநிதி அவர்கள் ஏன் சொல்லல? நீ எங்களை எப்படி சொல்ற? வஉசி, மபொசி, காமராஜ், என்னடா உங்க வீட்டுல ஏதோ வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரியே போயிட்டு இருக்கிறியடா. அப்ப எங்களுக்கு எவ்வளவு வலிக்கு. இவர்களை கலைஞர் என்று சொல்ல வேண்டும், இவர்களை வந்து எப்படி சொல்லணும், இவரை தந்தைன்னு சொல்லணும், பெரியார்னு சொல்லணும், இப்ப ஐயா ஸ்டாலின் அப்பான்னு சொல்லணும், ஜெயலலிதாவை அம்மான்னு சொல்லணும். ஒரு பரம்பரை, எங்க பரம்பரை வந்து இவங்க தான் நம்ம அம்மா அப்பா அவர்களுக்கு நினைச்சிச்சுன்னா நாங்க எங்கடா போறது? டே ஐயோ, அவர் போயிடுச்சுன்னா என்ன ஆகுது? இவர் அப்பா, இந்த அம்மா இவங்க தான் அம்மாவா, இவர் தந்தை, இவர் தந்தை. உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று முழங்கியவன் தமிழர் தந்தையை தந்தைன்னு சொல்ல முடியல. தமிழ் சனியன் ஒழிங்கன்னு சொன்னவன் தந்தைன்னா எப்படி? எங்க அம்மாவை ஒருத்தர் கேவலம் பேசுன போய் தந்தைன்னு போட்ட ஒரு சமூகம் உலகத்துல எங்க இருக்க? எங்காவது இருக்கா? எங்காவது இருக்கா? இப்படி ஒட்ட ஒரு இழி நிலையில் நின்று போயிருச்சு இந்த சமூகம். அவர்கள் சொல்லும் போது நம்முடைய முன்னவர்களை தனித்தமிழ் அடிகளார், மறைமலை அடிகள், செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரனார், பெருந்தலைவர் காமராஜர், தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர், தமிழ் தென்றல் திருவி கல்யாண சுந்தரனார், இல்ல திருவிக்கா, யாராவது பாருங்க, நீங்க இப்படி ஏதாவது பேசி பார்த்திருக்கலாம் பாருங்க. யாரையாவது இப்படி முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதம், இப்படி யாராவது நம்ம முன்னவர்களை கலந்துரையாடலில் அல்லது விவாதத்தில் அல்லது மேடைகளில் சொல்லுங்க, சிலம்பு செல்வர் ம.பொ சிவஞானம், அப்படி யாராவது அழைச்சிருக்காங்களா பாருங்க. திவான் பகதூர் ரெட்டமலை சீனிவாசன், அப்படி அப்படி அப்படியாவது இருக்கா? சீனிவாசி, வஉசி, மபொசி, ஏதோ வாசி போசின்னு ஏதோ ஊசி வித்துக்கிட்டு இருப்பான். அப்ப நமக்கு ஒரு வெறிம்பார் மாதிரி இவர்களை தந்தை பெரியார்.
இப்ப ஐயா கலைஞர், கலைஞர் பேரை கூட சொல்லக்கூடாது, கலைஞர். ஆனால் இவர்கள் பன்னெடுங்காலமாக அடிமைப்பட்டு கிடந்த தமிழ் தேசிய இனத்திற்கென்று ஒரு தேசம் அடைவதுதான் ஒரு தேசிய இனத்திற்கான முழுமையான விடுதலையாக அமையும் என்று கருதி எங்களிலும் எண்ணிக்கை குறைவான 4 லட்சம் 5 லட்சம் மக்கள் தொகை கொண்ட இனங்கள் எல்லாம் விடுதலை பெற்று பெருமையோடு வாழுகிற போது 13 கோடி மக்கள் தொகை கொண்ட பெருத்த மூத்த தமிழ் தேசிய இனத்தின் மக்கள், உலகில் முதலில் தோன்றிய மொழி தமிழ், முதல் மாந்தன் தமிழன், 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்ற தேசிய இனத்தின் மக்கள், நாங்கள் ஒரு நாடடைந்து எமது மொழியை மீட்டு எமது இலக்கியம், வரலாற்று பெருமை, வழிபாடு எல்லாவற்றையும் பார்த்து பெருமையோடு வாழக்கூடாதா என்ற கனவிலே களத்திலே நின்று போராடிய எம்முயிர் தலைவன் மேதகு பிரபாகரன் அவர்களை, பிரபாகரன் அவர்கள், திரு பிரபாகரன் அவர்கள், திரு பிரபாகரன் அவர்கள் அப்படி சொல்றதில்லையே நீங்க மற்றவர்களை. என் மேதகு பிரபாகரன் அவர்கள்னு சொன்னா இப்ப சொல்ல மாட்டேன், ஆனா சொல்லுவேன். நாங்க சொல்ல வைப்போம், நீ வைப்போம். ஒவ்வொன்றும் இந்த திராவிடர்கள் நமக்கு வஞ்சகமாக சூழ்ச்சி செய்து வீழ்த்தினார். ஒன்று ரெண்டு இல்லை. ஜிஎஸ்டி விதிச்சது யாரு? காங்கிரஸ். விதிக்கும் போது கூட இருந்தது யாரு? திமுக. நீட்டுங்கிற தேர்வை கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ். கொண்டு வரும்போது கூட இருந்தது யாரு? திமுக. என்ஐஏ இந்த என்ஆர்சி எல்லாம் கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ். கொண்டு வரும்போது கூட இருந்து கையெழுத்திட்டது யாரு? திமுக. எல்லா நச்சு திட்டமும் இவர்கள் தான். தஞ்சை நன்றாக செழிப்பாக விளைந்தால் தமிழ்நாட்டில் பஞ்சமில்லை, தமிழ்நாடு செழிப்பாக விளைந்தால் இந்தியாவில் பஞ்சமில்லை. அவ்வளவு நஞ்ச நிலம் நிறைந்த வளங்கொழிக்கும் பூமியை ஒரு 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 பெட்ரோல் இதாக இந்த மீத்தேன் ஈத்தேன் எடுக்கிறதாக மாற்றியவர்கள் இவர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இந்த பெரிய தலைவர்களில் ஒருவராக இருக்க நம்முடைய மதிப்பிற்குரிய ஐயா TR Balu அவர்கள் மீத்தேன் திட்டத்தை கொண்டு வந்த போது பேட்டி கொடுத்ததற்கு நானும் அண்ணன் பழனிமாணிக்கம் அவர்கள் தான் இந்த மீத்தேன் திட்டத்தை கொண்டு வந்தோம். அப்புறம் பிரச்சனை ஆயிருது அப்படின்னு போராட்டம் வந்த உடனே அது சும்மா சோதிக்கிறோம் நாங்க, பரிசோதிக்கிறோம் நாங்க, அதுக்காக கையெழுத்து போட்டேன், தெரியாம போட்டேன்னு சொன்னவர் அன்றைய துணை முதல்வர், இன்றைய முதல்வர்.